ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் எந்த காய்கறியும் இல்லை, நம்ம என்னடா செய்கிறது, இட்லி தோசைக்கு சாம்பார் எப்படிடா வைக்கிறதுன்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். 4 தோசை சாப்பிட்ற இடத்துல 6 தோசை கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, சூப்பராக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப்பு தேங்காவை கட் பண்ணி எடுத்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா சோம்பு ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க, 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை, பச்சை மிளகா 2 போட்டுக்கோங்க, ஒரு துண்டு இஞ்சி போட்டுட்டு நல்லா தண்ணி கொஞ்சம் விட்டுட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், இதுதான் சூப்பரான ஹைலைட். இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு வானல் வச்சிடலாம். வானல் வச்சுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு, பூண்டு, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அப்புறமா பட்டை, லவங்கம், ஏலக்காய் ஒன்று ஒன்று போட்டுக்கோங்க. போட்டு இதே நல்லா எண்ணெயில நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடுங்க. எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும் ஒரு 2 நிமிஷம். அப்புறமா தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி 2 எடுத்துக்கோங்க. 2 எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுடுங்க. எண்ணெயிலே ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். தனியாதூள், கரம் மசாலா, தனி மிளகாத்தூள், அவ்வளோதான். இதுக்கு தேவையான பொருள் இதை போட்டுட்டு எண்ணெயிலே நல்லா தக்காளி இதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை நம்ம ஊற்றணும். இந்த மாதிரி அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஊற்றிட்டு தண்ணி கொஞ்சம் பேஸ்ட்டு ஊற்றிட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ மிக்சி ஜாரில் தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு அதையும் கலந்துட்டு இதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுடுங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதில் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். மூடி வச்சிடுங்க. மூடி வச்சுட்டு நல்லா ஓரளவுக்கு நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா எடுத்து பாருங்கள், கிளறி விடுங்க. எடுத்து பார்த்துட்டு கிளறி விடுங்க. அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. ஓரளவுக்கு சூப்பராகவே வந்துருச்சு. செம்ம வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இன்னும் ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதி வந்ததுக்கு அப்புறமா கொத்தமல்லி தழை தூவி இறக்குனிங்கன்னா இட்லி தோசைக்கு தேவையான குருமா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், பார்த்தீங்களா, ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். வாவ், செம்ம டேஸ்டியான குருமா. இந்த மாதிரி டிஃபனுக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ஒன் டைம் செஞ்சு தான் பாருங்களேன், எப்படி தான் இருக்குதுன்னு பார்த்துருவோம்.